அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அது வந்து எப்படி சொல்கிறது, நம்ம பாதுகாப்பு அதான், நம்ம உயிர் நம்ம பாதுகாப்பு தான். நம்ம போகிறதுல தான் இருக்குது, மக்கள்கிட்ட தான் இருக்குது. இந்த அபராதன்றது வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம். ஏன்னா ஏழைப்பட்டவங்க இருக்காங்க, கஷ்டப்படுறவங்களாம் ரொம்ப பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் பனிஷ்மெண்ட் மாதிரி பண்ணி முக்கியமான இடத்துல நேரடியாக போய் கட்டுற மாதிரி ஒரு அமைப்பு பண்ணி கொடுத்தா அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அதை சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் அதை போட்டு தத்தாரு. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து பர்மிஷன் கிடையாது.
ஓகேண்ணா.
பெட்ரோல், டீசல், விமானம் போக்குவரத்து, கரைவழி, தபால் போக்குவரத்து எல்லாமே மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான். ஸ்டேட் அதில் தலையிட முடியாது.
கொடுமைப்பட்டிருக்கீங்களா போலீஸ் கிட்ட மாட்டி?
நான்லாம் மாட்டி எவ்வளவோ கொடுத்துருக்கேன் ப்ரோ. ஃபைனு எவ்வளவோ கட்டியிருக்கேன்.
அதுல மறக்க முடியாம ஒரு இதுனா என்ன சொல்ல முடியுமா?
மறக்க முடியாது எனக்கே தெரில. நான் இப்போ திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு கேமராவில் வந்து பார்த்துட்டு பின்னாடி இருக்காங்க, குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஹெல்மெட் வச்சு ஹெல்மெட்லாம் போட்டு வர முடியாது. அந்த பையன் ஒரு 3-4 மாதம் இருக்க பையன் தான். வண்டியில் உட்கார வச்சு கூப்பிட்டு போயிருந்தேன். கேட்டால் பின்னாடி இருக்கிறவங்க ஹெல்மெட் போடலன்னு எனக்கு மெசேஜ் வருது, உங்களுக்கு இந்த மாதிரி 1000 ரூபா ஃபைனுன்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் வந்து நம்ம மேலே தான் தப்பு.
ம்
ஏன்னா அவருக்கு ஹெல்மெட்டு பின்னாடி 2 பேரும் ஹெல்மெட்டு போடணுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க, நம்ம போடலை, நம்ம மேலே தப்பு. இருந்தாலும் அதுக்கு ஏதாச்சும் ஒரு தண்டனையாக வேணால் கொடுக்கலாம். தண்டனைனா இந்த மாதிரி ஹெல்மெட்டை வாங்கிட்டு வந்து போட்டு உடனே போ அப்படி கூட சொல்லலாம்.
அப்படியே ஹெல்மெட் அவங்களே வாங்கி கொடுத்தால அந்த ஃபைன் போடுற காசுக்கு கரெக்டா இல்லைங்களா?
சந்தோஷம், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதுதான் சொல்கிறேன், இந்த 1000 ரூபா ஃபைன் போட்டு நம்ம கவர்மெண்ட்டு கட்டுறதுக்கு அந்த 1000 ரூபா நீ ஹெல்மெட் வாங்கி கொடுத்துட்டு நம்ம போட்டு போனால் இன்னும் சந்தோஷம் இல்லை.
ம் ம் இருக்கீங்களா? ஏன்னா போலீஸ் யாராவது பிடிச்சிருக்காங்களா உங்களை?
அதை நான் எல்லாத்தையும் கான்டாக்ட் தான் போயிரு சப்ஜெக்ட் பண்ணி.
இல்லை பிடிச்சி என்ன கேட்டிருக்காங்க, என்ன சொல்லியிருக்கீங்க?
லைசன்ஸ் இருக்கா, வண்டி புக் இருக்கா, அது எல்லாமே தான் கேட்டிருக்காங்க.
ம்
எல்லாமே கரெக்டாக இருந்தாக்கா அனுப்பிச்சுட்ருக்காங்க.
அதெல்லாம் கரெக்டாக இருந்தா அமைச்சு.
நம்ம இஷ்டத்துக்குன்னு ஒரு 5000 10,000 பில்லு போட்டுடுறாங்க.
ம்
பிடிச்சாலே ஒரு 5000 போட்டுடுறாங்க போலீஸு, இல்லை 2000 3000 வச்சு போட்டுடுறாங்க குறைஞ்சது. அதெல்லாம் இல்லாமல் அதுக்கேற்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு வழியை பண்ணி கொடுக்கலாம்.
இது எந்த அளவுக்கு மக்களுக்கு
அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசு, ஒன்றிய அரசு போட்ட தர ஸ்கீமு.
ஆ
ஒன்றிய அரசு என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கறது தான் இந்த தமிழக அரசோட வேலையை தவிர இவங்க வந்து தமிழக அரசு ஒன்றும் போடல இல்லை.
ம்
அது மாதிரி நியூஸை நல்லா படிச்சு பாருங்க. ஒன்றிய அரசு மத்திய அரசுன்னு தான் போட்டுக்குது.
எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு இருக்கும் உங்களுக்கு மக்களுக்கு?
அது ரூல்ஸை கரெக்டாக ப்ராப்பராக அது ரூல்ஸை மதிச்சாக்கா அது பாதிப்பு
நானும் எப்படி சொல்கிறது, மார்னிங் ஒரு ஜாப் போகிறேன், பார்ட் டைமில் ரேப்பிடோ ஓட்டுறேன்.
ம்
ஒரு சில டைம் வந்து பின்னாடி ஹெல்மெட்டு போடலன்னு சொல்லி பிடிப்பாங்க. காலையிலேருந்து கஷ்டப்பட்டு ஓட்டினாலே நம்மளுக்கு வந்து ஒரு 1000 ரூபா தான் கிடைக்கும். பெட்ரோல் கன்வென்ஸ் சாப்பாடு அப்படிலாம் போனால் ஒரு 1000 ரூபா தான் கிடைக்கும். இந்த 1000 ரூபாவும் ஒரு ஃபைன் போட்டாலும் 1000 ரூபா போயிடும்.
1000 ரூபா போயிடும். அப்போ ஒரு நாளைக்கு ஃபுல்லாக நம்ம கஷ்டப்பட்ட காசு வேஸ்ட்டாக போயிடும்.
கஷ்டப்பட்டது வேஸ்ட்டாக போயிடும்.
கண்ணுக்கு தெரியாமலே அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க.
கண்ணுக்கு தெரியாமல் இல்லை, கண்ணுக்கு தெரிஞ்சே போகுது நம்மளுக்கு.
அப்படி
புரியுதுங்களா? இப்போது நம்ம வந்து அவனுங்க இடத்துக்கு போனோம்னா ஃபுல்லாக எல்லாமே ஹிந்திக்காரனில் தான் இருப்பானுங்க, நமக்கு புரியாது. அவனுங்க அங்கேருந்து இங்கே வரானுங்களா? இப்போ அவன் ஒரு கடைக்கு போனால் அங்கே ஒரு ஹிந்திக்காரன் தான் இருப்பான். அவனுக்கு எதுக்கு தமிழ்? அவன் ஸ்ட்ரைட்டாக போய் அவனே மீட் பண்ணி வாங்கிடுவான் அவன்.
இருக்காது. ரூல்ஸை மதிக்காமல் போனால் தான் பாதிப்பாக இருக்கும்.
மக்களுடைய
அதை நான் ஓட்டி பிரோஜனமே இல்லையே ப்ரோ. ஒரு நாள் உழைப்பு ப்ரோ அது 1000 ரூபா.
ஒரு நாள் உழைப்பு இப்படி கண்ணுக்கு தெரிஞ்சு பார்த்தோன்னாக்கா போயிடுச்சு. அது எந்த அளவுக்கு மனவலி உங்களுக்கு ஏற்பட்டுச்சு?
ஆமாம், அவ்வளோதான். அது வலிக்கும் ப்ரோ. என்ன ப்ரோ பண்ணுறதுக்கு? நீங்கள் காலையிலேருந்து ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சிருக்கீங்க, வீட்டுக்கு எடுத்துட்டு போகலான்னு போகும்போது இந்த மாதிரி தேவையில்லாமல் அனாமத்தா கொடுத்துட்டு போனால் எப்படி இருக்கும்?
ம் புரியுது.
யோசிச்சு பாருங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிட்டு ஆனா மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்கனாக்கா, ரோடு சரியில்லை, ரோடு சரியில்லை, அது சரி பண்ணாம மக்கள்கிட்ட காசு மட்டுமே கொடுக்குறாங்களே, இதை பத்தி கேள்வி நான் கேட்குறேன்.
ஆமாம், ரோடு சரியில்லைன்றது எப்படி சொல்கிறது நம்மளுக்கு, அதாவது அதான் அது வந்து அரசு தான் சரி பண்ணணும். ரோடு சரியில்லைன்றது வந்து பொறுத்தவரையும் அரசு தான் சரி பண்ணணும்.
தமிழகத்துல வந்து ஹிந்தி யாருன்னா பேசி உங்களுக்கு புரியாம எதனா போன அனுபவங்கள் என்ன இருக்குங்களா?
எங்கே ப்ரோ தமிழகத்தில் முக்கா கால்வாசி பேர் எங்கே பார்த்தாலும் ஹிந்திக்காரன் தான் ப்ரோ இருக்கானுங்க. சும்மா திரும்பி பாருங்க, எல்லாம் ஹிந்திக்காரனாக தான் இருப்பானுங்க. அவன்கிட்ட போய் என்ன பேசுறது சொல்லுங்க? எல்லாம் ஆக்ஷனில் தான், பையா இப்படி இப்படின்னு சொல்லிட்டு கையில் ஆக்ஷனில் சொன்னால் தான் புரியுது. அவன் சொல்கிறது ஒன்றும் புரிய மாட்டேங்குது நம்மளுக்கு.
ஓகே, ஹிந்தி
நம்ம உயிர் நம்மளுக்கு தேவைன்னா நம்ம ஹெல்மெட் நம்ம தானே போடணும். அரசு போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லைல்ல.
இல்ல ஆக்சுவலா நம்ம உயிர் நம்ம பாதுகாப்பு இருந்தாலும் ஹெல்மெட் நம்ம போட்டுனே போனாலும் ரோடு கரெக்டா இருக்கணும்ல, கொடுக்குற காசு கரெக்டா இருக்கணும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ரோடு
ப்ரோ இந்த மாதிரி இருக்கும்போது எப்படி ப்ரோ அவன் மோஸ்ட்லி எப்படி சொல்கிறது, இது எல்லா எந்த ஒரு கடைக்கு போனாலுமே வந்து ஹிந்தி தான், ஹிந்திக்காரன் தான் இருக்கானே. நீ சும்மா நார்மலாக ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு போங்க, அங்கே போனால் ஹிந்திக்காரன் தான் வந்து ரைஸ் போட்டுட்டு இருப்பான். எங்கே போனாலும் ஹிந்திக்காரனுங்க. அவனுக்கு வந்து தமிழ் வந்து தேவையில்லை ப்ரோ.
எல்லா ஆட்சியிலையும் தான் நடக்கும் அது.
எல்லா ஆட்சியும் நடக்கும்.
இப்போ நம்ம 26லன்னு வந்தோன்னே எல்லாமே டக்கு டக்குன்னு எல்லாமே மாறிடாதுல்ல, ஒன்று ஒன்றா தான் மாறும். இந்த 5 வருஷத்துக்கும் மாறிட்டே தான் இருக்குமே தவிர
ஒன்னொன்னா மாறும். ஓகே, 4 வருஷம் முடிஞ்சு இன்னுமே மாறிட்டு இருக்கோம் திமுக ஆட்சியில.
மாறிட்டு தானே இருக்கு.
அதை விட்டுட்டு வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து ஹிந்தி இருக்கணும், ஹிந்தி இது வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜாவோ இல்லை செகண்ட் லாங்குவேஜோ இருக்கணும் அப்படின்றது தப்பு தான் ப்ரோ.
படிக்கணும்
அது
அவங்க வந்து வீணா நம்மளை வந்து சண்டை இல்லை. இப்போ நான் வந்து ஒருத்தனை போய் அடிச்சேன்னா நான் வந்து சும்மா போய் அடிக்க மாட்டேன், சும்மா போய் அடிக்க மாட்டேன். அவன் என்னை எதனா நோண்டினா தான் நான் அவனை போய் அடிப்பேன். அந்த மாரி தான் நம்ம சரியில்லைன்னா தான் அவங்க கேட்கறது வாங்க.
கேட்கறது வருவாங்க.
கண்டிப்பாக
ஓகேண்ணா, இது எந்த அளவுக்கு மக்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்கும்?
மக்களுக்கு ஹெல்மெட் போடாத போனால் பாதிப்பு தான். ஏன் நீ ஹெல்மெட் போட்டு போக வேண்டியது? உன் உயிருக்கு தானே பாதுகாப்பு கேட்குறாங்க. நீ ஹெல்மெட் போக போ. வண்டி எடுக்கும் போது குடும்பத்தை நினச்சி பாரு. குடும்பத்தை நினச்சி பார்த்தா பிரச்சனை இல்லையா?
ஹெல்மெட் போட்டு
அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெருசாலாம் ஒரு டிராஃபிக் ரூல்ஸ்லாம் இருந்ததில்லை.
இந்த 1000 ரூபாய் நிறைய இருக்கா, அதுல ரொம்ப மறக்கவே மாட்டேன்றது ஒரு சூழ்நிலை தான் இங்க ஹெல்மெட்டு.
நிறையவே இருக்குது. ஹெல்மெட் மட்டும்தான், ஹெல்மெட் மட்டும்தான். எப்படின்னா ஒரு நாளைக்கு நான் வந்து 1300 ரூவாய்க்கு ஓட்டினது ரேப்பிடோ ஓட்டினேன். நம்ம இங்கே 1000 லைட்டில் தான் பிடிச்சாங்க. 1000 ரூபா பில்லு கட்டிட்டு போன்றாங்க. கட்டிட்டு போ, அப்படி இல்லைன்னா வண்டியை விட்டு போ. இந்த பதில் மட்டும் தான் வரும் அவங்களுக்கு. தேவை நீ ஒன்று 1000 ரூபா ஃபைன் கட்டி, இல்லைன்னா வண்டியை விட்டு போ, இல்லை ஒரிஜினல் லைசன்ஸை கொடுத்துட்டு போக சொல்லுவாங்க.
சமாளிக்கிறது நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுருப்பீங்க என்ன விடுறீங்க?
12 மணி நேரம் நான் வண்டி ஓட்டணும் ப்ரோ. ஸ்விக்கி தான் ஓட்டுறேன். நான் காலைல 7 மணிக்கு ஆரம்பிச்சேன்னு வச்சுங்களேன், நைட்டு 10, 11 மணி வரைக்கும் ஓட்டணும். கிட்டத்தட்ட 14, 15 மணி நேரம் ஓட்டணும். அப்படி ஓட்டினா தான் எனக்கு ஃபியூல் சார்ஜ் எல்லாம் போக எனக்கு ஒரு 1000 ரூபா, ஒரு 1000 ரூபாலேருந்து ஒரு 1200 ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
என்ன பண்ணுறதுன்ட்டு நம்ம கட்டிட்டு தான் வர வேண்டியதாக இருக்குது.
இல்லை, நீங்க ஆர்சி புக் எடுத்துட்டாலுமே வண்டி எடுத்து போனால் ஆனால் ஃபைன் போட்டுருவாங்க இல்லையா? அப்படி ரூல்ஸ் இருக்கு, அதுதானே ரூல்ஸு.
ஆமாம் இருக்குது. ஆமாம்,
ஓகே, அப்படி இருக்கும்போது ஏன் வண்டி வச்சுட்டு போகணும் ஏன் அவர் சொல்லணும்?
அவங்க அதுதான் ப்ரோ. இப்போ வந்து அவங்க வந்து நம்பிக்கை கிடையாது அவங்களுக்குலாம். ஃபைன் போட்டு அனுப்பிச்சிடுறாங்க, அதனால் வந்து அவங்க கட்ட மாட்டுறாங்க. ஒரு சில பேர் ஒரு சில அது வந்து நம்ம இஷ்டம், கட்டுறது கட்ட வேண்டியது நம்ம இஷ்டம்.
நீங்க கட்டுறேன் கட்டலன்ட்டு தானே. ஆமா.
இது தெரிஞ்சுதான் இருக்கணும், உனக்கு ஹிந்தி கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது தப்பு.
அவன் அது அவன் இஷ்டம். அவன் படிச்சுன்னா அவனுக்கு ஹிந்தி வேணும்னா ஹிந்தி இருக்கட்டும், இல்லை வேணான்னா வேணாம், அவ்வளோதான்.
நம்ம வந்து ஹெல்மெட் போடுறது வந்து ஆனால் நம்ம கடமை தான். நம்ம ஹெல்மெட் போடாதது நம்ம தப்பு. ஆனால் அவங்க வார்னிங் பண்ணி விடலாம். இல்லைன்னா நம்ம சொன்ன மாதிரியே இந்த ஹெல்மெட் வாங்கி கொடுத்து மக்களுக்கு அந்த மாதிரி ஒரு சந்தோஷப்படுத்தி கொடுத்தா மக்கள் இன்னும் சந்தோஷப்படுவாங்க. போலீஸ்காரங்க மேலே, டிராஃபிக் போலீஸ் கிட்டலாம் கொஞ்சம் நல்ல மரியாதையாக இருக்கும் நம்மளுக்கு.
இங்கிலீஷில் திருப்பி பதிலுக்கு அவன் கேட்க போகிறான், பதில் சொல்ல போகிறான். இவனுக்கு எதனா ஒன்றா இவன் ஹிந்திலே பேசி வாங்கிட்டு வந்துடுறான். எந்த கடைக்கு போனாலும் ஹிந்திக்காரனுங்க இருக்கானுங்க.
நிறைய பேர் பொய்யான கேஸ்ல மேல போட்டிருக்காங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப பாதிச்ச விஷயம் இருக்குல்ல.
கண்டிப்பாக
அதனால போலீஸ்ன்ற மரியாதை நிறைய பேர் குறைஞ்சிருக்குல்ல.
அதுலேயும் அதுவும் எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு சில ஏரியாவில் ஒரு சில போலீஸு, நம்ம இந்த ஜெய்பீம் படம்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இருக்காங்க.
ஆமா, எந்த கடைக்கு போனாலும் ஹிந்திக்காரர் இருக்காங்க.
ஆமாம், அப்படி இருக்கும்போது கஷ்டம் இல்லை அவனுங்களுக்கு. கம்பல்சரி வந்து தமிழ் தெரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு.
அது சம்பளமும் கம்மியா சம்பளம் வேலை வாங்கிட்டு போயிடுறாங்க.
அது வந்து சம்பளம் கம்மியாக வாங்குறாங்கன்னா அவங்க ஊரில் அது வந்து அது இது கிடைக்கிறதே பெரிய விஷயம். அவங்க ஊரில் வந்து அவனுக்கு சம்பளம் இல்லைல்ல, அதனால தானே இங்கே வரானுங்க.
அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கும் ஒரு நம்பிக்கை வந்து நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா, உங்க பார்வைக்கு போலீஸ்ன்றவங்க எப்படி தெரியுறாங்க?
போலீஸுன்றவங்க ஒரு சில பேர் இல்லை ப்ரோ,
நண்பனா தெரியுறாங்களா, ரவுடி மாரி தெரியுறாங்களா, இல்ல நல்லா அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மரியாதை கொடுக்குற மாதிரி தெரியுறாங்க?
போலீஸுன்றவங்க நம்மளுக்கு எப்பயுமே நண்பன் தான்.
நம்ம வந்து சொல்கிறோம் நம்மளுக்கு கம்மியாக இவ்வளோ கம்மியாக வாங்கி பண்ணுறானுங்க. ஆனால் அந்த 8,000 10,000 அவனுக்கு ரொம்ப பெரிய விஷயம்.
அப்போ அவனுக்கு தெரியும், நெக்ஸ்ட் டைம் வந்து அவன் மாட்டவே மாட்டான்.
ஓகே ஓகே ஓகே.
கண்டிப்பாக.
இப்ப தமிழகத்துக்கு ஹிந்தி தேவையா?
அதாவது தேவை இல்லை, அது எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி திணிக்கிறாங்க பார்த்தீங்களா, ஹிந்தி கண்டிப்பாக வந்து இது கம்பல்சரியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பார்த்தியா. அப்படி இருக்கக்கூடாது. அது நம்மளுக்கு வேணுமா, எனக்கு ஹிந்தி தெரிஞ்சுக்கணும்னு தோணுதா, ஹிந்தி அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. நீ வந்து
இருந்தாலும் காசு கேட்கறாங்கன்னு ஒரு
அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது தலைவர். அதுக்கு வந்து இது என்னுடைய கருத்து தான், ஒன்றும் சொல்றதுக்கு விரும்பல.
ரோடு சரியில்லை ஆனா காசு கேட்கறாங்கன்றாங்க.
அதுக்கெல்லாம் ரோடு சரியில்லை, மழை வரல, மயில் காஞ்சி போச்சுன்னா அதுக்கு என்ன இயற்கை மாற்றத்துக்கு அவங்க என்ன பண்ண முடியும்? ரோடு சரியில்லைன்றதுக்காக நம்ம GST வரி கட்டாத விட்டுட்டு போறியா, இல்லை டோல்கேட்டு கட்டாத விட்டுட்டு போறியா?
வேணுன்றத விட தமிழ்நாட்டுல யாரெல்லாம் வராங்களோ அவங்க தமிழ் கத்துக்கிட்டு வரணும்னு ஏன் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
தமிழ் வந்து கற்றுக்கிட்டு வர மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, தமிழ் கத்துக்க மாட்டாங்க இங்க வரந்த கூடிய இந்திக்காரங்க.